வந்துட்டீங்களா? வாங்க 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 வாங்க. நாங்கெல்லாம் இங்க கும்பலா நடு பாலத்துல நிக்கிறோம். இங்க வாங்க, இறங்கிட்டு.
தீர்க்காதே, பழி தீர்க்காதே, பழி தீர்க்காதே. விவசாயிகள் கோரிக்கை.
பழி தீர்க்காதே. அமல் அமல்படுத்து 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 தமிழக அரசு உடனடியாக அமல்படுத்து. விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டத்தை அமல்படுத்து. தமிழக அரசு, தமிழக அரசு நிறைவேற்று, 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 நிறைவேற்று என்கின்ற ஒரே கோரிக்கையை ஐந்து மாவட்ட விவசாயிகள் பயன்பெறக்கூடிய சேலம், நாமக்கல், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் ஆகிய ஐந்து மாவட்ட விவசாயிகள் பயன்பெறுகின்ற கிட்டத்தட்ட ஐந்து லட்சத்துக்கு மேற்பட்ட மேட்டு பகுதி நிலங்கள் விவசாயத்திற்கு முற்போகம் விவசாயம் செய்கின்ற ஒரு மிகப்பெரிய உன்னதமான வாய்ப்புள்ள.
காவிரி ஆற்றில் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான கனஅடி தண்ணீர் வேஸ்ட்டாக போய் கடலில் விழுவுது. ஆனால் கொல்லிமலைக்கு தெற்கேயும் காவிரிக்கு வடக்கேயும் உள்ள அஞ்சு லட்சம் ஏக்கர் தரிசாக கிடக்கு. இந்த காவிரி தண்ணியை வந்து கா மேட்டூர்லேருந்து ஐயாத்தில் ஒரு ஆயிரம் கனஅடி, ஒரு லட்சம் கனடியில் ஒரு நூற்றுக்குள்ள ஒரு ஒரு பங்கு திருப்பி விட்டால் அஞ்சு லட்சம் ஏக்கர் சாடி ஆகும். சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், திருச்சி மாவட்டம், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்தில் வறண்ட பகுதியெல்லாம் வளங்கொழிக்கும் பகுதியாக மாறும். நிலத்தடி நீர்மட்டம் ஆயிரம் அடிக்கு போயிடுச்சு, அங்கெல்லாம் அதெல்லாம் இருபது அடிக்கு வந்துடும். அதை செய்கிறேன் செய்கிறேன்னு தமிழக அரசு செய்ய மாட்டேங்குது. அதே போல் விவசாயிகளுக்கு இருபது ச இருபத்தஞ்சி சதவீதம் ஈரம் இருந்தாலும் அதை வாங்கி அதை சரிப்படுத்தி நெல்லை அரைக்க வேண்டிய கடமை மத்திய சர்க்காருக்கும் இருக்கிறது, மாநில சர்க்காருக்கும் இருக்கிறது. மத்திய சர்க்கார் இருபத்தஞ்சி சதவீத ஈரப்பதம் நெல்லை கூட எடுத்துக்கணும், எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதே போல் மோடி ஐயா என்ன சொன்னார்? நான் பிரதம மந்திரி ஆனால் இரண்டு மடங்கு லாபம் தரும் விலையை விவசாய விளைபொருளுக்கு தர்றேன்னு சொன்னார். பதினெட்டு ரூபா ஒரு கிலோ வித்த நெல்லுக்கு ஐம்பத்தி நாலு ரூபா தரேனாரு. கொடுக்கறது இருபத்தி நாலு ரூபா, ஐம்பத்தி நாலு ரூபாய் இருபத்தி நாலு ரூபா தராரு. அதே போல் ரெண்டாயிரத்தி எழுநூறுவா டன் வித்த கரும்புக்கு எட்டாயிரத்தி நூறு தரேன்னு சொல்லிட்டு கொடுக்கறது மூவாயிரத்தி நூற்றம்பது. இது நியாயமா? இதற்காக நாங்கள்லாம் இப்போ இந்த டெல்லியிலே சென்று அடுத்த மாதம் போராட இருக்கோம். சாகும் வரை இதை போராடவும் இருக்கோம். இப்போ எங்களுக்கு தமிழக அரசு டிபிசியில் நெல் கொண்டு போட்டால் எண்பது ரூபா லஞ்சம் கேட்குறான். ஒரு நாற்பது கிலோ மூட்டை பிடிக்கிறதுக்கு பத்து ரூபா கொடுக்குறா, அது இருபது ரூபா கொடு அவங்களுக்கு. எங்களுக்கு இல்லை, எங்ககிட்ட லஞ்சம் வாங்காமல் காப்பாற்றி என்பது தான் எங்களுடைய கோரிக்கை.
இந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றலாம். பத்து கிலோமீட்டருக்கு ஒரு தடுப்பணை கட்டினா காவிரியில் நெட்டுக்குமே குடிநீர் போ ஆழமாக போட்டு ஆயிரம் அடி ஆழம் போட்டு தண்ணி எடுத்தெல்லாம் குடிநீருக்கு போய் மரங்கள்லாம் அழிஞ்சு போகுது. குடிநீரை தடுப்பது எங்களை நோக்கம் அல்ல. ஆனால் குடிநீருக்கு எவ்வளோ வேணால் எடுத்துக்கிட்டோம். தடுப்பணை பத்து கிலோமீட்டருக்கு ஒன்று கட்டினா தண்ணி நீர் மட்டம் கீழே போகாது என்பது தான் இந்த போராட்டம்.
இன்னைக்கு என்ன என்ன பண்ண அதுக்கு அதுக்கு என்ன
இப்போ அதுக்காக ஆற்றுல குதிக்கிறதா இருந்தோம். இப்போ குதிச்சு இங்கேருந்து குதிச்சு நாங்கள் செத்து போனாலும் சரி குதிக்கிறதா இருந்தோம். காவல்துறை எங்களுக்கு முன்னே வந்து தடுப்பணை போட்டு விட்டார்கள். இருந்தாலும் இப்போ எங்களுக்கு இந்த கோரிக்கை வந்து நாங்கள் பிரதம மந்திரிக்கு முதலமைச்சர் அனுப்ப போகிறோம் கலெக்டர் மூலமாக. இந்த கோரிக்கை எங்களுக்கு போய் செய்யலைன்னா கண்டிப்பாக அடுத்த போராட்டம் ஆற்றுக்குள்ளேயே பண்ணுவோம்.
இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த நேரடி கொள்முதல் நிலையம் முறை முறையாக செயல்படலை, இடவசதி இல்லை, விவசாய நிலம்லாம் வீணாக போகுதுன்னு சொல்லி விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க.
ஆ ஆமாம்,
அதிகாரிகள் கண்டுகொள்ள இல்லை, லஞ்சம் வாங்க இடைத்தரகர்கள் அதிகாரிகள் துணை போகிறாங்கன்னு விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க.
உண்மைதான். அதிகாரிகள் வந்து துணை போகிறதுனால தான் ஒரு லஞ்சம் வாங்குறாங்க. விவசாயிக்கு லாபகரமான விலை தரல. ஐம்பத்தி நாலு ரூபா தரேன்ட்டு இருபத்தி நாலு ரூபா தர்றாங்க. ஆனால் நான் கொண்டு போய் நெல்லை கொட்டினா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் வச்சுக்கிறாங்க, எடுக்க மாட்டேங்கிறாங்க. உடனே மாநில சர்க்கார் வந்து உடனே எடுக்கணுமா இல்லையா? இருபது நாள் நெல் கிடந்தா எலி திங்குது. நான் வந்து ராத்திரியில் வந்து எல்லா மிருகங்களும் வந்து சாப்பிடுது, அதை பெருச்சாளி எல்லாம் தின்னுட்டு போகுது. நாங்கள் என்ன பண்ணுறது? ஒரு பதினஞ்சு நாள் எங்களை எடுக்க மாட்டேங்கிறாங்க. பதினஞ்சு நாளைக்கு காசு கொடுத்தா எடுக்கிறாங்க. தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எங்களுக்கு கோரிக்கை. ஸ்டாலின் சொன்னார் இருபத்தஞ்சி ரூபா தரேன்னாரு கிலோவுக்கு, நெல்லுக்கு வந்து நாலாயிரம், கரும்புக்கு நாலாயிரம் தரேன்னாரு. விவசாயி வாக்குறுதியை மட்டும் நிறைவேற்ற மாட்டேங்கிறாங்களே. நெல் பாருங்கள், மூட்டை மூட்டையாக அப்படியே முளைச்சி கிடக்கு எல்லா பக்கமும். இது முளைக்காமல் இருக்க காப்பாற்று ஷெட்டு போடணுமா இல்லையா? எல்லா டிபிசிக்கும் நிரந்தர ஷெட்டு போடணுமா இல்லையா? போட மாட்டேங்கிறாங்க. அதனால் விவசாயியை இந்த நாட்டுடைய அடிமை மாதிரி தான் பார்க்குறாங்க ஒழிஞ்சு வேறு ஒன்றும் இல்லை.
இல்லை, இழப்பீடு செஞ்ச விவசாயிகளுக்கு என்ன என்ன நிவாரணம் கொடுக்கணும்?
இழப்பு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் இழப்பீடு கொடுக்கணும். இல்லாட்டி நான் வாங்கின கடனை எப்படி அடைப்பேன்? கடன் வாங்கியாச்சு பாருங்கள், நெல் நனைஞ்சு போச்சுன்னு ஒரு அம்மா டிராக்டரை விட்டு வயலெல்லாம் உழுதுருச்சு. அந்த அம்மா எப்படி வாங்கின கடனை அடைக்கும்? அது நெல்லை அறுத்தாலும் வாங்க மாட்டாங்க, அது ஒரு முளைச்சி போச்சு. அதனால் ஒரு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் ரூபாய் தமிழக அரசு நஷ்டம் எடுத்து தரணும்.
ஓகே.
சார், திமுக அரசு இந்த நான்கு ஆண்டுல விவசாயிகளுக்கு நிறைய செய்திருக்கதா சொல்றாங்களே.
எங்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா அவங்களே கேளுங்க.
இல்லை, வேளாணுக்கும் தனியாக பட்ஜெட் ஒதுக்கி.
இப்போ லாபகரமான விலை கொடுக்கல. இல்லை மத்திய சர்க்கார் நாற்பது எம்பி வச்சுருக்காங்க. இந்த நாற்பது எம்பியும் போய் டெல்லியில் படுத்துக்கிட்டா பார்லிமெண்ட்லேயே விவசாயிக்கு லாபகரமான விலை கொடுங்க. இப்போ இந்த அழிஞ்சு போன பயிருக்கெல்லாம் நஷ்டம் எடுக்கணும்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா? நாற்பது எம்பி இருக்காங்க, கேட்க மாட்டேங்கிறாங்களே. விவசாயியை பற்றி யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே. அதனால் எங்களுக்கு முதல்ல இந்த நெல்லுக்கு லாபகரமான விலை வாங்கி தரணும். இந்த எங்களுக்கு வந்து இந்த காவிரி நதி மேட்டூர்லேருந்து இது சி- கரூருக்கெல்லாம் தண்ணி கூட்டு வரலாம். மேற்கு தொடர்ச்சி மலையில் போய் ப இப்போ நம்ம தமிழ்நாட்டில் மழை பெஞ்சு வேஸ்ட்டாக கடலில் போய் விழுது கேரளாவில். அதை திருப்பி விட்டால் பொன்னுனியார் டேமுக்கும் தண்ணி கொண்டு வரலாம். அதை வந்தால் அங்கிட்டு துவரங்குறிச்சி, மருங்காபுரி, மணப்பாறை அந்த பகுதியெல்லாம் வளம் பெறும்.